கூலி ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு ஆகஸ்ட் பதினாலு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கொண்டாட்டமாக இருக்க போகுது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திராவில், கேரளாவில், கர்நாடகாவில், பாலிவுட்டில், வேர்ல்டு வைடு வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்க போகுது. கிளைமாக்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஃபைட் இருக்குது, பயங்கரமான அதிரிபுதிரியான ஒரு ஃபைட்டு. அந்த ஃபைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி வேற மாதிரி ஆக்ஷன் பண்ணியிருப்பார். அந்த ஃபைட்லாம் பார்த்தா ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலைவா தலைவான்னு விசில் அடித்து கொண்டாடுற அந்த இன்ட்ரோல் பிளாக்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த இன்ட்ரோல் பிளாக்ல ரஜினி பேசுகிற லாஸ்ட் டைலாக் இன்ட்ரோலுக்கு முன்னாடி என்ன தெரியுமா, முடிச்சிடலாமா அப்படிங்கிறது தான் டைலாக். முடிச்சிடலாமா அப்படின்னோடனே தியேட்டரே அதிரும். அதுக்கப்புறம் இவர் ஒரு காட்சியில் அந்த சைக்கிள் செயின் அப்படி உருவார். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபயர் நாகார்ஜுனாட்ட இருக்கும். ரஜினியோட மோதிர காட்சிகள், அதாவது நாகா நாகார்ஜுனா ரஜினி இவங்க ரெண்டு பேரும் மோதிர காட்சிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது நெருப்பு தெறிக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க.
சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு தயாரிப்பாளராக உங்களுக்கு தெரியும் ஒரு படம் எப்படி சென்சார் ஆகும், எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போகும், அதோடைய பிஸ்னஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். எப்படி இருந்தாலும் இப்போ கூலி திரைப்படம் வந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. டிக்கெட்ஸ் நிலவரம் எப்படி இருக்குது? இப்போ இந்த படத்தை பற்றி நிறைய செய்திகள்லாம் வந்திருக்கு, நிறைய அங்கங்கே நிறைய இடங்களில் பார்த்துட்டு அதை பற்றி நிறைய நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. நிஜமாலே எல்லாம் எந்த மாதிரியான நியூஸ் வந்துட்டு இருக்கு சார்?
கூலி திரைப்படம் முழுமையாக முடிவடைஞ்சிருச்சு. அதாவது கூலி திரைப்படம் தமிழ்நாட்டில் சென்சாரும் ஆயிடுச்சு, ஏ சர்டிஃபிகேட் சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கூலி செட் திரைப்படத்தை வெளிநாடுகளில் அந்த கண்டென்ட் கூலியோட படத்தை வந்து அனுப்பிச்சிட்டாங்க எல்லா நாடுகளுக்கும். ஏன் இவ்வளோ சீக்கிரம் வெளிநாடுகளுக்கு அனுப்புகிறாங்க, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கே, ரிலீஸ்க்கு பத்து நாள் இருக்கே அப்படின்ற நிறையா கேள்விகள் வரும் நேயர்களுக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, இந்த கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூறு நாடுகளில் இந்த இந்த படத்தை வந்து திரையிட போகிறாங்க. நூறு நாடுகள் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் ஒரு தமிழ் படம் திரையிட்டதே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக வந்து இது வரைக்கும் திரையிடப்படாத பல நாடுகளில் வந்து இந்த படத்தை வந்து திரையிடுறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது ரஜினிகாந்த் ரஜினிகாந்தோடைய மார்க்கெட் தமிழ்நாடை மீறி இந்தியாவை மீறி உலகளவில் ஒரு பெரிய மார்க்கெட், உலகளவில் ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டம் உள்ள ஒரு நடிகர் ரஜினிகாந்த். ஸோ அவருடைய படம் கூலி படத்தை முதல் நாள் முதல் ஷோவே பார்க்குறதுக்கு எல்லாருமே ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ இந்த இந்த படத்தை வந்து இது வரைக்கும் கிட்டத்தட்ட சைனா, ஜப்பான், இன்னும் பல நாடுகளில் ரஜினிகாந்துக்கு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த நூறு நாடுகளில் திரையிடுறாங்க அப்படிங்கிறதுல ரெண்டு மூணு கண்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான சில விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு விஷயம் என்னென்னா, யூஎஸ்ஏல மட்டுமே பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ஸ்க்ரீன்ஸில் வந்து திரையிடுறாங்க. இது வரைக்கும் முந்நூற்றி ஐம்பது ஸ்க்ரீன்ஸில் ஒரு தமிழ் படம் யூஎஸ்ஏல திரையிட்டிருக்காங்களா இதுக்கு முன்னாடி அப்படின்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. கூலி தான் முதல் திரைப்படம் முந்நூற்றி ஐம்பது தேட்டரில் யூஎஸில் திரையிடுறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, யூஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட், அதாவது ப்ரீமியர் ஷோ அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே அங்கே ப்ரீமியர் ஷோலாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட் கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபா நம்ம இந்தியன் விலைக்கு. அது வந்து ஓப்பன் ஆனோன்னே அப்படி செகண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எல்லா டிக்கெட்டும் விற்று தீர்ந்துருச்சு. டோட்டலாக அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே புக் பண்ணிட்டாங்க. இந்த யூஎஸ்ஏ பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, பத் யூஎஸ்ஏ மெயின் சிட்டியில் வந்து கூலி திரையிடப்படும் எல்லா இடங்கள்லையும். ஆனால் கிராமங்கள்ல இருந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காரில் ட்ராவல் பண்ணி வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த படமோடைய டிக்கெட் வந்து மொத்தமாகவே விற்று தீர்க்கு வித்திருக்கு. இது வந்து ஒரு பெரிய விஷயம். அதாவது வந்து அமெரிக்காவில் இவ்வளோ தூரம் ரஜினிக்கு ரசிகர்கள் இருக்காங்களா அப்படின்னா இருக்காங்க. அந்த அளவுக்கு ரஜினியை கொண்டாடுறாங்களா அப்படின்னா கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூகே யூகே வந்து எப்படி சொல்கிறது, தலைவர் திருவிழா அப்படின்னு வந்து நம்ம ட்ரைலரு ஆடியோ லான்ச்சிங் நடந்துச்சு இல்லையா, ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நேரு ஸ்டேடியத்தில். அதே நேரத்தில் தலைவர் திருவிழான்னு வந்து யூகேல வந்து லண்டனில் வந்து பெரிய விழாவே நடத்தியிருக்காங்க. ஆடியோ லான்ச் வந்து அவங்க ஸ்பெஷலாக வந்து அங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரையிட்டு காமிச்சிருக்காங்க. ரசிகர்கள்லாம் பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க, கொண்டாடி இருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா யூகேலையும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் டிக்கெட் புக்ஸ் ஆயிடுச்சு. அங்கே நிறைய தமிழர்கள் இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இலங்கை தமிழர்கள் வந்து லண்டனில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி படம்னா அப்படி உயிரை கொடுத்து பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு வந்து ரஜினி மேலே ஒரு ஆர்வம். அந்த மாதிரி யூகே நிலவரம் இருக்குது. இப்போ மலேசியா, அது வந்து தத்தோ மாலிக்குங்கிறவர் வாங்கியிருக்காரு. அவர் மலேசியாவில் வந்து ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர், மிகப்பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர். எந்த படம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ப்ரொமோஷன் பண்ணுவார். இப்போ இந்த கூலி படத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் பெரிய ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. அந்த படம் வந்து மலேசியாவில் அவர் தான் திரையிடுறாரு. இந்த ப்ரொமோஷன் வந்து இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த அதாவது ஒரு விழா மாதிரியே நடத்தி அதில் வந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூலி லேபிள் இருக்கு இல்லையா, அந்த கையில் கட்டுவாங்கல்ல, அந்த லேபிளை வந்து அந்த பேட்சை வந்து நிறைய பேருக்கு இலவசமாக கொடுத்துட்ருக்காரு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு, அதாவது ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே வந்து தத்தோ மாலிக்கோடைய ஆஃபீஸ்க்கு தேடி போய் இந்த கூலி பேட்சை வாங்கி அவங்கவுங்க கட் கையில் கட்டிட்டு எல்லாருமே அங்கே மலேசியாவில் சுற்றிட்டு இருக்காங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் மலேசியாவில் வந்து இந்த ப்ரொமோஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது இல்லாமல் ஒரு குழு குலுக்கல் முறையில் தத்தோ மாலிக் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் செய்கிறார். என்ன அப்படின்னா, ரஜினி வந்து வாட்ச் ஃபுல்லாகவே வாட்சால் பார்த்தீங்கன்னா ஒரு செயின் மாதிரி கட்டி அதால் அடிப்பார் பார்த்துருக்கீங்களா படத்தில். அந்த மாதிரி வந்து வாட்ச் பலவிதமான காஸ்ட்லி வாட்சஸை வந்து சுற்றி ரெடி பண்ணி குலுக்கல் முறையில் ஒரு ரெண்டு மூணு பேருக்கு வந்து அதை கொடுக்க போகிறாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. மொத்தத்தில் அது மலேசியா அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் படங்களை நிறையா வரவேற்று பார்க்குறாங்க. ரஜினி படம்னும் போது மலேசியாவில் வந்து ரஜினிக்கு பெரிய ஆடியன்ஸு, ரஜினிக்கு தான் எல்லா இடத்துலையும் ஆடியன்ஸ் இருக்காங்களே, இப்போ மலேசியாவில் இருக்க மாட்டாங்களா? பெரிய லெவலில் ரஜினி படத்தை வந்து கொண்டாடுறதுக்கு அவங்களும் தயாராக இருக்காங்க. இன்னொரு எக்ஸ்க்ளூசிவான விஷயம் அப்படின்னா, இந்த உலக நாடுகள், அதாவது வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படம், அதாவது ஆகஸ்ட் பதினாலு அதுக்கு முதல் நாள் பதிமூணாம் தேதி நைட்டு ஒரு மணிக்கே வந்து திரையிட திரையிட போகிறாங்க. அவங்க நமக்கு முன்னாடியே அவங்க வந்து படத்தை பார்க்க போகிறாங்க. கேரளாவில் வந்து ஆறு மணி காட்சி, அதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதனால் கூலி திரைப்படம் வந்து கேரளாவில் ஆறு மணிக்கு வந்து திரையிட போகிறாங்க. இது இல்லாமல் தமிழ்நாட்டில் ஒம்பது மணிக்கு வரப்போகுது. ஒம்பது மணி கூலி திரைப்படத்தை ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஒரு பக்கம் வந்து பெரிய லெவலில் வந்து ஆர்வம் காட்டியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள், அதாவது பிரபலமான திரை நட்சத்திரங்கள், அதாவது அஜித்லேருந்து விஜய்லேருந்து தனுஷ்லேருந்து சிம்புலேருந்து இன்னும் பிரபலமான பல நடிகர்கள் வந்து ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு ஷோவே இந்த கூலியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு ரோஹிணி மாதிரியான தேட்டர்களுக்கு போக போகிறாங்க. ஸோ கூலி ரிலீஸ் ஆகிற அன்னைக்கு ஆகஸ்ட் பதினாலு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கொண்டாட்டமாக இருக்க போகுது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆந்திராவில், கேரளாவில், கர்நாடகாவில், பாலிவுட்டில், வேர்ல்டு வைடு வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்க போகுது. இது வந்து ஒரு திருவிழாவா, அதாவது திருவிழா எந்த அளவுக்கு கொண்டாடுவாங்களோ அந்த அளவுக்கு வந்து கூலி படத்தை வந்து ரசிகர்கள் வந்து பெரிய லெவலில் கொண்டாடுறாங்க. ஸோ இந்த கூலி படத்தில் நிறையா ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்குது. ஒரு விஷயம் என்னென்னா, கிளைமாக்ஸ்க்கு முன்னாடி ஒரு ஃபைட் இருக்குது, பயங்கரமான அதிரிபுதிரியான ஒரு ஃபைட்டு. அந்த ஃபைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி வேற மாதிரி ஆக்ஷன் பண்ணியிருப்பார். அந்த ஃபைட்லாம் பார்த்தா ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலைவா தலைவான்னு விசில் அடித்து கொண்டாடுற அளவுக்கு ஒவ்வொரு மூமெண்ட் மூமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா சியர்ஃபுல் மூமெண்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடரியாக ரஜினி வந்து அந்த படத்தில் பண்ணியிருக்காரு, ஃபைட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ஃபைட்டை எடுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா, அதுக்கப்புறம் ரோபோட்டிக் கேமரா, இன்னும் பல விதமான கேமராக்கள், அதாவது நாலஞ்சு விதமான கேமராக்களை வச்சு அந்த ஃபைட்டை வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக எக்ஸ்ட்ராடனரியாக வந்திருக்கு அந்த ஃபைட்டு. அந்த இன்ட்ரோல் பிளாக்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த இன்ட்ரோல் பிளாக்ல ரஜினி பேசுகிற லாஸ்ட் டைலாக், இன்ட்ரோலுக்கு முன்னாடி என்ன தெரியுமா, முடிச்சிடலாமா அப்படிங்கிறது தான் டைலாக். முடிச்சிடலாமா அப்படின்னோடனே தேட்டரே அதிரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது, அதாவது செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்க போகுது அப்படின்னு வந்து ஆடியன்ஸ் எல்லாம் பெரிய லெவலில் எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எப்படி சொல்கிறது dialogue, interval block dialogue. So அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் வெளியில் வருது. அது என்னென்னா, கூலி படத்தை சென்சார்ல எல்லாம் பார்த்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப பிரமாதமாக கிறிஸ்டல் கிளியராக வந்து படத்தை வந்து கேமரா வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. கிரீஷ் கங்காதரன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடரியாக கேமரா ஒர்க் பண்ணியிருக்காரு.
கங்காதரன்.
இதுக்கு முன்னாடி லோகேஷோட நிறைய படங்களுக்கு வந்து கிரீஷ் கங்காதரன் தான் பண்ணுறாரு. விக்ரம் படம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா வெல் அட்வான்ஸ்டு படம், செம்மையாக எக்ஸ்ட்ராடனரியாக அன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியெல்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்க. அந்த கேமரா ஒர்க் கூட விக்ரம் அவர் கிரீஷ் கங்காதரன் தான் பண்ணியிருந்தார். ஸோ கூலிலையும் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கிரீஷ் கங்காதரன் வந்து மறுபடியும் இணைஞ்சு பணியாற்றிருக்காங்க. கேமரா ஒர்க் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. அதாவது வந்து அந்த கண்ணில் ஒத்திக்கலாம் போல இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ரேமும் பார்த்தீங்கன்னா கல்கண்டு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ராடனரியாக இருக்குது. அதாவது ஃபைவ் எக்ஸ் டென் எக்ஸ் நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தாலும் ஒரு இடத்துல கூட வந்து இந்த சின்ன சின்ன புள்ளிகள்லாம் இருக்கும்ல, கிரெயின்ஸ், அதெல்லாம் எதுவுமே தெரியாத அளவுக்கு செம கேமரா ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினி அவரோட கேரக்டர், அந்த கேரக்டர் வந்து இப்போ ட்ரைலரில் வந்து அதாவது வந்து மாசான ரஜினி அப்படிங்கிறது வந்து ஆல்ரெடி ட்ரைலரில் சொல்லிட்டாங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ட்ரைலரில் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. ரஜினி கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ட்ரைலரில் காமிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பிள் தான். படத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது ரஜினி கேரக்டரில். அது இல்லாமல் ஸ்ருதிஹாசன் கேரக்டர், அவங்க வந்து சத்யராஜோட மக மாதிரி காமிச்சிருக்காங்க படத்தில். ஆனால் சத்ய ஸ்ருதிஹாசன் கேரக்டர்லையும் பெரிய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. லோகேஷ் வந்து இந்த ட்ரையலரை அந்த ஹார்பரில் மட்டுமே கட் பண்ணி காமிச்சிருக்காரு. அதாவது என்னன்னா, இந்த கதையை என்னங்கிறது ஆடியன்ஸ் கண்டுபிடிச்சிருக்க கூடா கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதுல ரொம்ப கிளவராக வந்து லோகேஷ் வந்து ட்ரைலரை கட் பண்ணியிருக்காரு. ஸோ இது மீறி படத்துக்குள்ளே வேற மாசான எலிமெண்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஹார்பரில் நடக்கிற பிரச்சனைகள் மட்டும் இல்லாமல் வேற சில பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா லோகேஷ் இந்த படத்தில் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ரஜினியோட பிளாக்லாம் வரும்போது எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அதாவது வந்து என்ஜாய் பண்ணுவாங்க ரசிகர்கள், அந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ லோகேஷ், ரஜினி, அனிருத் இந்த காம்பினேஷனே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரி காம்பினேஷன், புது காம்பினேஷன். இந்த படம் வந்து ஃப்ரெஷ் படம். அதாவது வந்து இது வரைக்கும் ரஜினி ஒர்க் பண்ணாத ஒரு காம்பினேஷன். அந்த காம்பினேஷனில் மிகப்பெரிய வெற்றி படமாக கூலி இருக்கும் அப்படின்னு எல்லாருமே பார்த்தவங்கெல்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாகார்ஜுனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து உதயான்னு ஒரு படம் பண்ணியிருப்பார், ஹீரோவாக பண்ணியிருப்பார். அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் கதை. அந்த கதையில் வந்து இவர் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருப்பார். அந்த காலேஜில் ஒரு ஒரு ரவுடி வந்து பெரிய லெவலில் வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருப்பான். அவன் தான் மெயின் வில்லனு. அந்த வில்லனை பார்த்தா எல்லாரும் பயங்கரமாக மிரளுவாங்க, டெரரான ஒரு வில்லனு. ஆனால் இவர் ஒரு காட்சியில் அந்த சைக்கிள் செயின் அப்படி உருவார். அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஃபயர் நாகார்ஜுனாட்ட இருக்கும். அதே ஃபயர் அது அதே ஃபயர் கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் கழிச்சு இந்த கூலி படத்தில் வந்து நாகார்ஜுனாட்ட இருக்கு. ரஜினியோட மோதிர காட்சிகள், அதாவது நாகா நாகார்ஜுனா ரஜினி இவங்க ரெண்டு பேரும் மோதிர காட்சிகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது நெருப்பு தெறிக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அதனால தான் என்ன பண்ணுறாருன்னா, நாகார்ஜுனா படத்தை பார்த்துட்டு, அதெல்லாம் படம் பார்த்துட்டார், படத்தை பார்த்துட்டு இதனுடைய ஆந்திரா தெலுங்கானா உரிமை அது எனக்கு கொடுத்துருங்கன்னு அவரே வாங்கி ரிலீஸ் பண்ணுறாரு. அந்த பக்கம் அவர் வந்து பெரிய லெவலில் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மொத்தத்தில் இந்த படம் அப்படின்னா அது வந்து எக்ஸ்ட்ராடனரியாக வந்திருக்கு. நாகார்ஜுனா கேரக்டர்லாம் வந்து அதாவது பின்னி பெடலில் இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காரு. அமீர்கான் அவர் வந்து பாலிவுட்ல அவர் ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. உபேந்திரா வந்து கர்நாடகாவில் ப்ரொமோஷன் பண்ணுறாரு. ஷோபின் ஷோபினை பற்றி பேசும்போது நம்ம அவர் பேசாமல் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து செம சூப்பராக பண்ணியிருக்காரு. இந்த இந்த கேரக்டருக்கு இதுக்கு முன்னாடி ஃபகத் ஃபாசில தான் போடுறதா இருந்தாங்க. ரஜினி கிட்ட வந்து லோகேஷ் கதை சொல்லும்போது இந்த கேரக்டரில் யார் நடிக்க போறான்னு ரஜினிகாந்த் கேட்கும்போது லோகேஷ் சொல்லியிருக்காரு, இதில் வந்து ஃபகத் ஃபாசில் போட போகிறேன் சார் அப்படின்னு. சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஃபகத் ஃபாசிலோட தேதி வந்து கிடைக்காதனால வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் யாரை போடலாம் மலையாளத்துலேருந்து அப்படின்னும் போது ஷோபினை வந்து சொல்லியிருக்காரு ரஜினி கிட்ட லோகேஷ். அப்போ ரஜினி சொல்லி கேட்டிருக்காரு, யார் ஷோபின் எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ வந்து லோகேஷ் சொல்லியிருக்காரு, சார் மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்தீங்களா? அவன் பார்த்தனே அப்படின்னு இருக்காரு. அந்த படத்தில் வர அந்த அந்த கேரக்டர் தான் சார் ஷோபின் அப்படின்னோன்னா ரஜினி சொல்லியிருக்காரு, அவர் ரொம்ப சாஃப்டால நடிச்சிருந்தாரு அந்த படத்தில். இந்த இது வந்து ஒரு டெரர் வில்லன் ஆச்சு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வேற மாதிரி பண்ணாதான் அந்த கேரக்டர் நிற்கும், அந்த அளவுக்கு இவர் பண்ணுவாரா அப்படின்னு டவுட்டாக கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து இவர் லோகேஷ் சொல்லியிருக்காரு, சார் நீங்கள் வந்து படம் பாருங்க, அதாவது வந்து ஷோபின் பற்றின பல விஷயங்கள் வந்து பல பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த படம், அதாவது கூலி படத்தில் ஷோபின் நடித்ததுக்கப்புறம் தமிழ்லேயே அவருக்கு ஒரு பெரிய மார்க்கெட் உருவாயிரும், அந்த அளவுக்கு பிரமாதமாக நடிப்பார் சார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து நடிச்சிருக்கு நடிக்க வச்சிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஷோபின் வந்து கலக்கி விட்டுருக்காரு. அதாவது ஒரு சேர்ல அந்த ட்ரைலரில் உட்காந்து சிரிப்பார் பாருங்க, அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரஜினிக்கு முன்னாடி அப்படி போய் நிற்பார் பாருங்க, அந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரசிக்கும்படி இருக்கு அந்த காட்சியெல்லாம்.
Face to face.
அதுக்கு ஆமாம், ஃபேஸ் டு ஃபேஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசி கிளைமேக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும் பாருங்க ஷோபின்னு. அந்த மோனிகா சாங்லேயே அவரோட டான்ஸை பார்த்து என்னடா இப்படி ஆடுறாரு அப்படின்னா, உண்மையாலுமே ஷோபின் வந்து ஒரு பெரிய டான்ஸர். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்துச்சு. ஷோபினுடைய முழு திறமையுமே இந்த படத்தில் அவர் போட்டிருக்காரு. காரணம் என்னன்னா, ரஜினி படம் இதுக்கு முக் இதில் வந்து முக்கியமான கதாபாத்திரம் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம முழுமையாக நம்ம வந்து நம்மளுடைய ஈடுபாடை காட்டணும்னு முழுசாக பண்ணியிருக்காரு. ஷோபினோட கேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கலாபவன் மணின்னு ஒரு க நடிகர் இருப்பார் மலையாளத்தில், இறந்து போயிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா காமெடி கலந்து ஒரு மாதிரி பேசுவார், காமெடி கலந்து ஒரு மாதிரி வில்லனா நடிப்பார். இந்த இந்த படத்தில் ஷோபின் வந்து வேற மாதிரி, அதாவது வந்து ஒரு மாசான ஒரு வில்லனா வந்து பண்ணியிருக்காரு. நாகார்ஜுனா, ஷோபின், அப்புறம் பார்த்தீங்கன்னா அமீர் கான் இவங்க ஒரு கேங்கு, ரஜினி, உபேந்திரா அவங்க ஒரு கேங்கு. ஸோ சத்யராஜ் வந்து ரஜினியோட நண்பர், ஸ்ருதிஹாசன் வந்து எல்லாருக்குமே தெரியும், அதாவது வந்து சத்யராஜோட மகளா வராங்க. ஸோ மொத்தத்தில் இதுதான் கதையா அப்படின்னு நிறைய பேர் யூகம் பண்ணிட்டு திரியிறாங்க. ஆனால் இது கதை இல்லை, வேற ஒரு கதை இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சீனுமே பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸாக இருக்கும் அப்படின்றத வந்து லோகேஷ் வந்து மனசில் வச்சிருக்காரு. இப்போ வந்து லோகேஷ் வந்து இந்த படத்தை மொத்தமாக அவருடைய டீம், அதாவது உதவி இயக்குநர்கள், அப்புறம் அவரோ அவரோட ஒர்க் பண்ண கேமராமேன், அதாவது கிரீஷ் கங்காதரன், டெக்னீஷியன்ஸு, அனிருத்து எல்லாருமே உட்காந்து பார்த்துட்டாங்க. எல்லாரும் பார்த்த வகையில் முழு திருப்தி. பொதுவாக லோகேஷ் வந்து அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா முழு சுதந்திரம் கொடுத்துருவார், கருத்து சுதந்திரம். அது என்னன்னா உங்களுக்கு ஏதாவது பிடிக்கலன்னா சொல்லுங்க அப்படின்றத ஓப்பனாகவே கேட்பார். படம் எடிட்டிங் டேபிளில் இருக்கும்போதே எல்லார்ட்டையும் கருத்து கேட்டு தான் இந்த படத்தை வந்து முழு வடிவம் பண்ணியிருக்காரு. ஸோ முழுசாக இந்த படத்தை, அதாவது ஃபுல்லாக ஃபஸ்ட் காப்பி ரெடி பண்ணி பார்த்தப்ப வேற மாதிரி இருந்திருக்கு. அதாவது லோகேஷே பார்த்தீங்கன்னா அசந்து போயிருக்காரு. கூட இருக்க அசிஸ்டன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க, சார் நம்ம எதிர்பார்த்த எதிர்பார்த்ததை விட நூறு மடங்கு இந்த படம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு எக்ஸ்க்ளூசிவான விஷயமும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, தீ, பாஷா, அப்புறம் மூன்று முகம், இந்த மூணு படம் பார்த்தீங்கன்னா ரஜினியோட கேரியர்லேயே ஒரு பெரிய பிரமாதமான படம். அந்த கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து ஃபயராக நடிச்சிருப்பார். இந்த மூன்று படத்தையும் மிக்ஸ் பண்ணி சில இடங்களில் பார்த்தீங்கன்னா டயலாக்கு, அதனுடைய காட்சி அமைப்புகள், இந்த மாதிரி அதாவது அந்த படம் தொடர்ந்து உள்ள விஷயங்களை வந்து இந்த படத்தில், அதாவது கூலி படத்தில் வந்து ரஜினிகாந்த் வந்து செய்ய வச்சிருக்காரு. அதெல்லாம் ஆடியன்ஸ் பார்க்கும்போது பெரிய அளவில் என்ஜாய் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, பொதுவாகவே லோகேஷ் வந்து ஒரு ரீமிக்ஸ் சாங் ஒன்று வைப்பார் எல்லா படத்துலையுமே. அது அவரோட ட்ரெண்டு, அது எல்லா படத்துலையும் அவர் வச்சு இப்போ எல்லா இயக்குநர்களும் அந்த மாதிரி ரீமிக்ஸ் சாங் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு விட்டதே லோகேஷ் தான். இந்த கூலி படத்துலையும் பார்த்தீங்கன்னா ரஜினியோடைய படத்தில் மிகப்பெரிய மாசாக ஹிட்டான ஒரு சாங்கை இதில் ரீமிக்ஸாக வச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அந்த மாதிரி ஒரு சாங்கை தேட்டரில் ஓப்பன் பண்ணால் தேட்டரே பார்த்தீங்கன்னா தெரிக்கும், அந்த மாதிரி எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும்.
மொத்தத்தில் இந்த படம் அதாவது வந்து ரஜினி பார்த்துட்டாரு, ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. லோகேஷ் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டு பேட்டியெல்லாம் இல்லை, பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்லாம் இல்லை, ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் தான் கொடுக்குறாரு. அதாவது ரஜினியை வந்து அந்த ஆடியோ வெளியிட்ட சொல்லியிருந்தார்ல, அதாவது நான் வந்து சும்மா பார்த்தேன் பேட்டியை, அதுக்கப்புறம் சாஞ்சிட்டு பார்த்தேன், அப்புறம் படுத்துட்டு பார்த்தேன், அப்புறம் தூங்கி எந்திரிச்சு பார்த்தாலும் லோகேஷ் வந்து பேட்டி கொடுத்துருக்கு கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா லோகேஷ் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக கம்ஃபர்டபுளாக பேட்டி கொடுக்குறாரு. இன்னொரு காரணம் இருக்குது, அது என்ன அப்படின்னா லோகேஷ் வந்து இந்த படம் ஆரம்பிக்கும் போது சன் பிக்சர்ஸ் ரஜினி ரெண்டு பேருக்கும் ஒரு ரிக்வஸ்ட் வச்சார். அது என்ன அப்படின்னா, இந்த படத்தை நான் நினைக்கிற மாதிரி முடிக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ப்ரெஷரும் கொடுக்கக்கூடாது, ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணக்கூடாது, நான் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னார். அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க, ரஜினியும் சன் பிக்சர்ஸும் ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்க நடந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு லோகே லோகேஷ் வந்து முழுமையாக அந்த படத்தை வந்து அவருடைய மனசில் என்ன இருக்கோ அத்தனையும் கொண்டு வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் இருக்குது, அதாவது ஏ கொடுத்துட்டாங்களே, ஏ கொடுத்ததுனால அது வந்து நிறைய பேர் பார்க்க மாட்டாங்க, பார்க்க முடியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, இந்த படத்துக்கு தேவை. லோகேஷ் வந்து இது வந்து பக்கா ரஜினி கல்ட் ஃபிலிமாக கொண்டு வந்திருக்காரு கூலியை. அதில் வந்து அங்கங்கே கட் பண்ணால் படம் ஜம்ப் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யூ வேண்டாம், நீங்கள் வந்து ஏவே கொடுங்கன்னு சொல்லி லோகேஷ் கேட்டு வாங்கிட்டாரு. ஏ படமாக இருந்தாலும் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். எல்லார் மனசுலையும் வந்து போய் ரசிக்கக்கூடிய ஒரு படமாக இது அமையும் அப்படிங்கிறது வந்து லோகேஷ் முழுமையாக நம்புறாரு. இந்த இந்த படம் கூலி வந்து ஒரு மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக்கை பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ஓகே சார், இந்த படம் வந்து ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிடம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து கட் பண்ணியிருக்காங்க. இது இந்த படத்துக்கு எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
புஷ்பா டூங்கிற படம் அல்லு அர்ஜுன் நினச்சி மூணே கால் மணி நேரம் வந்துச்சு. படத்தை பார்க்கலையா? எப்படி இருந்துச்சு படம்? சும்மா கேலப்பிங்காக அடி அடி அடின்னு அடிச்சுட்டு போனாங்கல்ல. எங்கேயுமே வந்து உங்களை ஆடியன்ஸை யோசிக்க விடாமல் ஸ்பீடாக படம் எடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அவங்க கவனம்லாம் படத்தில் தான் இருக்கும், ஸ்க்ரீனில் தான் இருக்கும். இப்போ ரஜினின்னும் போது, லோகேஷ் காம்பினேஷன்னும் போது, அனிருத் மியூசிக் எல்லாம் சேர்ந்து இந்த படமே பார்த்தீங்கன்னா கேலப்பிங் ஸ்பீடில் போகுது அப்படிதான் பார்த்தவங்க சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த இடத்துலையுமே வந்து இது இவ்வளோ நீளமாக போகுது அப்படிங்கிற யோசனையே ரசிகர்களுக்கு வராத அளவுக்கு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஸோ வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், கூலியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் டியூரேஷனுங்கிறது ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ஓகே சார், இவ்வளோ தூரம் நிறைய அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தீங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த படத்தோடைய நிறைய அப்டேட்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் ரசிகர்கள் கேட்குற மாதிரி அடுத்த அப்டேட்டில் மீட் பண்ணலாம். நன்றி சார்.
கண்டிப்பாக நன்றி.